பாபா ஓர் கருணாலயம் பாதம் தான் கம நலலயம் பாபா ஓர் கருணாலயம் பாதம் தான் கம நலலயம் சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாய் அப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே இன்று இரவு தூங்கும் முன்னோம் சாய் ராம் என மூன்று முறை சொல் நாளைய வெடியலில் திடீர் திருப்பம் ஏற்படும் உன் மனக்குழப்பங்களுக்கும் ஒரு பதில் கிடைக்கும் நாளைய வெடியலில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கும் இனியும் நீ கஷ்டப்பட மாட்டாய் மிகப்பெரிய ராஜயோகம் உன்னை தேடி வரும் அதை தவற மட்டும் விடாதே உலகில் உள்ள ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் காரணங்கள் இல்லாமல் எதுவும் நடக்காது எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு காரணம் நிச்சயம் இருக்கும் நீ பயணிக்கும் இந்த வாழ்க்கையில் அது ஒரு வழிகாட்டியாய் உன்னை அழைத்து செல்லும் அதற்கான காரணம் இன்று உனக்கு புரியாமல் இருக்கும் என்ன இது வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்கள் வருகிறதே இதற்கு ஒரு முடிவு இல்லையா என்று நீ யோசிப்பது வாழ்க்கையை வாழும் போது உனக்கு தெரியும் எதை செய்ய வேண்டும் எதை செய்ய கூடாது என்று உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான மக்களில் ஒரு சிலர் குறிக்கோளோடு இருப்பார்கள் ஒரு சிலர் குறிக்கோள் இல்லாமல் இருப்பார்கள் முதலில் உன் குறிக்கோள் என்பது என்ன என்று முடிவு வெறுமனே நாளை கடத்திக் கொண்டு வாழும் செய் எல்லோரும் சந்தோஷமான வாழ்க்கையை தேடுகிறார்கள் ஆனால் வாழ்வதற்கான அர்த்தங்களையும் நோக்கங்களையும் யாரும் தேடுவதில்லை அதை தேடி இருந்தால் வாழ்க்கையை இருக்கலாம் உன்னை அறிந்து கொண்டால் உன்னால் இந்த உலகையே ஜெயிக்க முடியும் எப்படி குறிக்கோள் இல்லாத அம்பு அதன் இலக்கை நோக்கி போவதில்லையோ அதை போலவே குறிக்கோள் இல்லாத வாழ்க்கையும் அதன் போவதில்லை என்று சொல்வார்கள் அதனால் உனக்கு கிடைத்த வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள் உன் குறிக்கோளை முடிவு செய்துவிட்டு அதை நோக்கி முன்னேறு உனக்கு துணையாக நானே உன்னுடன் வருவேன் நீ ஜெயிப்பதற்காகவே பிறந்த குழந்தை சற்று மன குழப்பத்தால் இத்தனை நாளை தடுமாறி விட்டாய் இனியும் நாட்களை வீணடிக்காதே நீ வீணடிக்கும் ஒவ்வொரு நொடியும் திரும்பவும் கிடைக்காது ஒவ்வொரு நொடியையும் திட்டம் போட்டு உழைத்தால் உன் வாழ்க்கையின் அழகே சொல்ல வார்த்தைகளை தேடுவாய் எப்போது கஷ்டங்கள் தீரும் என்று காத்திருக்கும் என் செல்லமே உன் கஷ்ட காலம் முடிந்தது என்று என் கையை பிடித்தாயோ என்னை மனதார நீ நினைத்தாயோ அப்போதே நீ சுகமாக பூஞ்சோலைக்குள் நீ செல்லும் பாதை எல்லாம் கிடந்தது அதை எல்லாம் இப்போது நீ செல்லும் பாதை எல்லாம் பூக்களை தூவி உள்ளேன் இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்து நிற்கும் பணம் இல்லாததால் உறவினர்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் பலவிதமான அவமானங்களை சந்தித்தாய் அவை எல்லாம் இனி கடந்த காலமாக மாறிவிடும் இனி நீ வாழப்போகும் வாழ்க்கையை பார்த்து உன் உறவினர்களும் உன் நண்பர்களும் மிரண்டு நிற்கப் போகிறார்கள் நீ செல்வ செழிப்புடன் வாழக்கூடிய நாள் வந்துவிட்டது உன் கடன் சுமை தீரும் உன் கஷ்டங்கள் முடியும் உன் குழந்தைகள் உன் விருப்பம் போல் நடந்து கொள்வார்கள் திருமணத்தடை நீங்கி மிக விரைவில் உனக்கு பிடித்த மாதிரி உன் திருமணம் நடக்கும் குழந்தைக்காக இயங்கி கொண்டிருந்தாய் அந்த செல்வம் உன்னை தேடி வரும் உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாக தான் இருக்க போகிறது நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் நீ தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்க போகிறது வெற்றி மேல் வெற்றி உன்னை வந்து சேரும் இனிமேல் நான் சொல்ல போவதை முழுமையாக கேள் அதை மனதில் நிறுத்திக் கொள் உன் வாழ்க்கையின் குறிக்கோளை அடைய நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் அப்பா நான்கு அடி உன்னை முன்னே செல்ல உதவி செய்வேன் எனக்கு வேண்டியது எல்லாம் உன் முயற்சிதான் உழைப்போம் முயற்சியும் உன்னை மிகப்பெரிய செல்வந்தனாக மாற்றிவிடும் உனக்கு இப்போது நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது இந்த நேரத்தை நன்றாக பயன்படுத்திக் கொள் அதை விட்டு நீ சோம்பேறியாக நாளை கடத்தினால் நான் என்ன செய்ய முடியும் உன் திறமையே வீணடிக்கிறாயே எதற்காக உன் சோம்பேறு தரத்தை விட்டுவிட்டு இன்று முதல் நீ எடுத்த காரியத்தில் ஜெயித்தே தீருவேன் என்று முயற்சி செய் வெற்றி கிரீடத்தை உன் தலையில் வைப்பது என் பொறுப்பு ஒரு சிறிய தடங்கள் வந்தால் சோர்ந்து போய் எடுத்த காரியத்தை பாதியிலேயே விட்டு விடுகிறாய் வாழ்க்கை என்றால் சில நேரங்களில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் பகல் இரவு என இருப்பது போல் இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு என்ற யதார்த்தமான உலகியல் நியாயங்களை ஏன் உணர மறுக்கிறாய் ஒன்றை பெற சில போராட்டங்களை தாண்டிதான் வர வேண்டும் வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில தடைகள் இருக்கதான் செய்யும் அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய் உனக்கு உதவி செய்யத்தானே நான் இருக்கிறேன் உன் கடந்த காலம் முடிந்துவிட்டது அதை பற்றி யோசித்து பிரயோஜனம் இல்லை உன் எதிர்காலத்தில் நாளை என்ன நடக்கும் என்பது பற்றி உனக்கு தெரியாது உன்னிடம் கையில் இருப்பது இன்று என்கிற நிகழ்காலம் மட்டும்தான் நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம் எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதல் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அந்த எண்ணங்களை பதித்துவிடு அதன் பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்ந்தும் வாழ்வாய் நீ வாழும் காலத்தை உனதாய் ஆக்கிக் கொண்டால் எதிர்காலம் உனது போற்காலமாக மாறும் இதோடு உன் வாழ்க்கையில் நம்பிக்கை நிதானம் பொறுமை சகிப்பு தன்மை உண்மையான அறநெறியில் வாழுதல் புறம் பேசாமல் இருத்தல் ஆகியவற்றை நீ கடைபிடித்தால் உன் பாதை மேலும் சுகமான பயணமாய் அமையும் எனவே இன்று முதல் நீ மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமையோடும் கவனத்தோடும் வார்த்தைகளை பிரயோகப்படுத்து அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டி விடாதே வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் மனம் சோர்வடைந்து மேல் என்னால் போராட முடியாது என்று நினைக்காதே வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல் உன் கடமைகளை தவறாமல் செய் அந்த நம்பிக்கை உன்னை வெற்றி பெற செய்யும் ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம் எதற்காக செய்கிறோம் என்ற தெளிவுடன் செய்தால் அதில் நீ தோல்வியேற்றாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாக இருக்காது அந்த தோல்வியில் இருந்து கிடைத்த அனுபவமே உனக்கு மீண்டும் அந்த செயலில் முயற்சித்து வெற்றி பெற செய்யும் வாழ்விலும் வெற்றிகள் குவியும் வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் மிக சிறந்த வழி எது வந்தால் என்ன நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது எதுவும் நிரந்தரம் அல்ல கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பதான் செய்யும் உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து அப்போது உன்னுள் தோன்றும் மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த ஒரு விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மனநிறைவை கொடுக்கும் நூலின் உதவியால் பட்டம் வானத்தில் பறக்கலாம் ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழி நடத்த முடியும் நான் உன்னிடம் சொல்வது காற்றை போல இரு என்றுதான் உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன் உன் நம்பிக்கை பொறுமை உன் பலத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் உன்னை தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக ஆகஸ்ட் போகிறது வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொழியாய் ஜொல்லிக்க போகிறாய் நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களை எல்லாம் விட்டுக் கொடுத்தாய் நீ சந்தித்த துன்பம் நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள் கஷ்டமான சூழ்நிலை என அனைத்தும் சூறாவளியாய் உன்னை சுழந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய் உன் மனதெரியம் எத்தகையது மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற ஆத்மா நீதான் உன்னை வளரவிடக் கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் நிற்க போகிறாய் அதற்கான தேடலில் தான் உனக்கு அனுமதித்தேன் போன்ற எதிர்மறை நிரல்கள் உன்னை ஆட்டினாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்தித்து வைத்த போதெல்லாம் அதை மீறி எழுந்து நின்றாய் என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நான் பூரிப்பு அடைந்தேன் இத்தனை நாளாக நீ தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததா அதனால் உன் மனம் அமைதி அடைந்ததா என்று யோசித்துப் பார்த்தாயா என்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள் உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி எதற்கும் அஞ்சாதே நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும் உன்னோடு நான் இருக்கிறேன் உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு நீ நிம்மதியுடன் நன்றாக வாழ்வாய் நீ என்னை அழைக்கும் தருவாயில் உன் மனதிற்குள் இருந்து ஆரம்பிக்கும் முன்னரே உன் முன் நான் நிற்பேன் ஏனென்றால் என் இதயத்தில் உன்னை சுமக்கிறேன் உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு நீ ஜெயமாக நிம்மதியுடன் நன்றாக வாழ்வாய்